Hi Kallikkaatu Kuyil friends, இன்றைக்கி ஒரு ஹார்வெஸ்டிங் வீடியோ தான் அறுவடை செய்ய போகிறேன். தப்பி முளைச்ச கீரைகளில் என்னுடைய வீட்டுக்கு தேவையான கீரை கிடைக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம் வாங்க. எவ்வளோ கீரைகள் கிடைக்குது அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். இன்றைக்கி நான் வந்துட்டு எந்த கீரையாக இருந்தாலும் சரி, தண்டுக்கீரை, அரைக்கீரை, ஏதோ ஒரு கைப்பிடி நம்ம வீட்டு சமையலுக்கு தேவையானது கிடைக்குதா அப்படின்னு சொல்லி ஹார்வெஸ்ட் பண்ண போகிறேன். வாங்க, தப்பி முளைத்த கீரைகளை அறுவடை பண்ணிட்டு வந்துடலாம். அறுவடை செய்ய பிளேட் எடுத்துக்கிட்டேன். வாங்க, ஃபஸ்ட்டு இந்த க்ரோ பேக்கில் இது வந்து நான் மிளகாய் செடி நட்டு வச்சேன். கீரைகள் நிறைய வந்திருக்கு. மிளகாய் செடியும் தக்காளி செடியும் இந்த பேக்கில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துருந்தேன். தப்பி முளைச்சி இதில் வந்துட்டு அரைக்கீரை மட்டும் இல்லாமல் முடக்கத்தான் கீரை இருக்குது. இன்றைக்கி நான் வந்துட்டு அரைக்கீரை தண்டுக்கீரைகளை மட்டும் எடுத்துக்கலான் இருக்கேன். ஓகே, இங்கே ஒரு 4 கிடச்சிருக்கு. இங்கே பாருங்கள், ஒத்தையாக ஒரு தண்டுக்கீரை. இதை உடச்சி எடுத்துக்கலாம், ஏன்னா இது கிளச்சி வளருவாங்க. ஆலோவேரா வச்சுருக்கேன் இந்த பேக்கில். இங்கேயும் ஒரு கீரை வந்திருக்கு, உடச்சி எடுத்துக்கிட்டேன். எங்கள் அம்மா அடுத்த கீரை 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 வாங்கலையோ கீரை அப்படின்னு கத்திட்டு போகிறப்ப நம்ம ஓட்டோட்டமாக ஓடி போய் ஃப்ரெஷ்ஷாக வாங்குவோம். இங்கே பார்த்தீங்களா, வாவ், இந்த பேகை வைக்க இடமில்ல. கொஞ்சம் கோச்சிக்காதம்மா, கீழே இருந்துக்கோ. இந்த தண்டுக்கீரையெல்லாம் உடச்சி எடுக்கிறேன். ஒரு 2-3 தடவை ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேரோட பிடுங்கிடலாம். இங்கே வந்து நான் வெண்டை செடி தான் வச்சேன். வெண்டை செடி ஆக்கிரமிச்சிட்டு இங்கே பாருங்கள், கொஞ்சம் களை செடிகள் அதையும் நம்ம பிடுங்கி விட்டுடலாம். ஆஹா, களை எது கீரை எதுனே தெரியல. சரி, சாயந்தரம் பிடுங்கிக்கிறேன், இப்போ டைம் இல்லை. இங்கே இருக்குது கொஞ்சம். நான் வாங்கும் சுவாசங்கள் எல்லாம் பார்த்தீங்களா, கீரைக்கு பதிலாக கோரை வந்துருச்சு. இங்கே கொஞ்சம் கீரை அதிகமாகவே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சிவப்பும் பச்சையும் கலந்த கீரைங்க. இங்கே ஒரு கீரை இருக்குது பாருங்கள். இதை நான் வேரோட பிடுங்குறேன், ஏன்னா களைச்செடி இதில் நிறைய இருக்குது. களைச்செடிகள் நம்ம மண்ணுடைய சத்துக்கள் எடுத்துக்க கூடாது இல்லையா? பிடுங்குடா களைய. கீரைகளும் வரும், கோரைகளும் வரும். அதனால் அலாட்டாக இருங்க. கொஞ்சம் மழை பெஞ்சதுனால வேரோடு வந்துடும். வேரோடு வந்துச்சுன்னா நீங்கள் லக்குங்க. அந்துக்கிட்டு வந்தது அப்படின்னா அது திரும்ப திரும்ப முளைச்சிக்கிட்டே தான் இருக்கும். இந்த பாருங்க, நான் நட்டு வச்ச வெண்டை செடி பரிதாபமாக நிற்கிது.
ஏம்மா கீரை பறிக்க வந்துட்டு என்ன வேலைம்மா பார்த்துட்ருக்குற? மனசு வரல, களைச்செடி நிறையா இருக்கிறப்ப. ஓகே, இப்போ பாருங்கள், ரெண்டு தண்டுக்கீரையை மட்டும் விட்டுட்டு இந்த வெண்டைக்காய் செடியை விட்டுட்டு இதை பிடுங்கிடுவோம். ஓகே, வந்தது தான் வந்து மண்ணை கிளறி விடுவோம். ஆஹா, மண்ணாயிடுச்சே கை. இவ்வளோ கீரை கிடச்சிருக்கு, ஆனால் சமையலுக்கு பத்தாதே. வாங்க வாங்க வாங்க, இந்த சைடு தோட்டத்துக்கு வந்தாச்சு. இங்கே கொஞ்சம் தப்பு கீரைகள் இருக்குது. இந்த பாருங்க, ஒன்று எண்ணி எண்ணி கீரையை எண்ணி எண்ணி பறிக்கக்கூடாது. பார்த்தீங்களா, இது வந்து கீரைக்கும் இந்த கோழி கொண்டைக்கும் வித்தியாசம் இருக்குது பாருங்கள். இது வந்து கோழி கொண்டை கூர்மையாக இருக்குது. நான் வாங்கும் சுவாசங்கள் எல்லாம். இங்கே ஒரு சிவப்பு தண்டு கீரை இருக்கு. இங்கே கொஞ்சம் டேப்பா, இங்கே இருக்குப்பா ஒன்று. நான் வேரோட தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், படிச்சுக்கிட்டு இருக்கல, பறிச்சுக்கிட்டு இருக்கேன். எதுக்காக அப்படின்னா, இந்த வேரை வந்து வேர்லேருந்து ஒரு 4 விரட்கடை விட்டுட்டு, ஒரு அரை ஜான்னு வச்சுக்கோங்களேன், விட்டுட்டு கட் பண்ணி நான் சமையலுக்கு பயன்படுத்திட்டு அந்த வேரை வந்து திரும்ப நான் ஊனி விடுவேன். இந்த வேலையெல்லாம் பார்க்குறியாமா அப்படின்னு தானே தோணுது உங்களுக்கு. பகலில் வந்து ஊனக்கூடாது. இப்போ காலையில் சமைச்சு சாப்பிட்டுட்டு சாயந்தரமாக ரிலாக்ஸாக வந்து அந்த கீரைகளுடைய வேரை வந்து ஊனி விடுங்க. விதையே போடாமல் நம்ம கீரை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். ஏன் கஷ்டப்பட்டு நம்ம விதையெல்லாம் வாங்கிக்கிட்டு. இந்த பார்த்தீங்களா, என்னடா இது கீரை பத்தாதுன்னு பார்த்தா இப்போ கூட வந்துருச்சு. ஒரு கீரை குழம்பு வைக்கலான்னு பார்த்தா இப்போ கீரை பொரியலுக்கே ரெடி ஆயிடுச்சு. போதும், இதுக்கு மேலே வேண்டாம்ப்பா. எங்கேப்பா அந்த தட்டு? பாருங்க, ஒரு கத்து கீரை ரெடி, ஒரு கத்தை கீரை ரெடி.
சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.